அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
கடவுள் இருக்கிறாரா? ஸ்டீபன் ஹாக்கிங். பெரிய கேள்விகளுக்குச் சுருக்கமான பதில் என்ற புத்தகத்தில் ஸ்டீபன் ஹாக்கிங் அந்த நூலின் முதல் தலைப்பாக கடவுள் இருக்கிறாரா என்ற தலைப்பின் கீழ் எழுதுகிறார். முதலில் ஸ்டீபன் ஹாக்கிங்க்கு கடவுளை பற்றி பேச அனைத்து உரிமையும் சுதந்திரமும் உள்ளது. காரணம், பேரறிவான கடவுள் அறிவு அனைத்துக்கும் பொது. இது சமயம், மதம் மற்றும் அனைத்து பிரிவையும் கடந்து அனைத்துக்கும் பொது. ஸ்டீபன் ஹாக்கிங் முயற்சியை பார்க்கிறோம் மனிதக்குலத்துக்கு அறிவியல் மூலம் உண்மையை தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை. ஆனால் ஸ்டீபன் ஹாக்கிங் இயல்பியல்லாளர் என்ற அடிப்படையில் அவருக்கு கடவுள் பற்றி தெரிந்திருக்கும் என்று எண்ணினால் அது நமது தவறு. காரணம், கடவுள் என்றால் என்னவென்றே அவருக்கு தெரியவில்லை. தெரிந்தால்தான் அதன்பின் அதனை காணும் அனுபவம் பெற வழி பிறக்கும். அவரின் நம்பிக்கை மற்றும் கருத்தை பார்ப்போம். Nowadays, science provides better and more consistent answers, but people will always cling to religion, because it gives comfort, and they do not trust or understand science. இப்போதெல்லாம்,அறிவியல் சிறந்த மற்றும் நிலையான பதில்களை வழங்குகிறது. ஆனால் மக்கள் எப்போதும் மதத்தின் மீது ஒட்டிக்கொள்வார்கள், ஏனென்றால் அது ஆறுதலை தருகிறது, மேலும் அவர்கள் அறிவியலை நம்பவில்லை அல்லது புரிந்து கொள்ளவில்லை. இதில் அறிவியல் தொடர்ந்த மேம்பட்ட பதில்களை வழங்குகிறது என்று குறிப்பிடுகிறார். அணுவை பிளக்கமுடியாது என்று சொன்னதும் அறிவியல், அதை பிளந்ததும் அறிவியல். எனவே அறிவு வளர, புதிய கண்டுபிடிப்புகள் வர அறிவியல் பதில் மாறிக்கொண்டே இருக்கும். அறிவியலை பொறுத்தவரை வேறு வழியில்லை, அப்படிதான் இருக்கும். புதியவற்றை ஏற்றுக்கொண்டு உயிர் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். மதத்தின் மீது ஒட்டிக்கொள்வார்கள், ஏனென்றால் அது ஆறுதலை தருகிறது என்பது நமக்குச் சரியாக படுகிறது. ஏன் என்றால் உண்மையை தெரிந்து கொள்ள உழைக்க வேண்டும். உழைக்க பயமுற்றவர்கள் அல்லது சோம்பலுற்றவர்கள் ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒன்றை பற்றிக் கொண்டால் அது எளிதாகச் சுகமாயிருக்கும். ஸ்டீபன் ஹாக்கிங் தவறான புரிந்துணர்வு. அறிவியல் உண்மை நிலையற்று மாறிக்கொண்டே போவதனாலும், கடவுள் என்றால் என்ன என்று தெரியாததாலும் மக்களில் ஒரு சாரார் அறிவியலை ஏற்கவில்லை.
ஸ்டீபன் ஹாக்கிங் அண்ட் சரியான புரிந்துணர்வு. சிலர் உழைக்காமல் கடவுளிடம் பெற நினைப்பதாலும், கடவுள் என்றால் என்ன என்று தெரியாததாலும், அது அது ஆறுதலை தருகிற காரணத்தாலும் அறிவியலை ஏற்கவில்லை. இதன் அடுத்த பகுதியை அடுத்த காணொளியில் பார்ப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.